வணக்கம் வணக்கம் வணக்கம். Tnnews24 நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
பார்த்தீங்கன்னா DIPR வெளியிட்டுள்ள இந்திய புகைப்படம் சரியாக இல்லைன்னு இழிவுபடுத்தும் விதமாக இருக்கு சார். இதை பற்றி உங்க கருத்து என்ன சார்?
சரியா இல்லாம போனது தப்பு கிடையாது. காஷ்மீர் இல்லாம பண்ணியிருக்காங்க சார். தமிழக அரசினுடைய அதிகாரப்பூர்வமான அமைப்பு சார் DIPRங்கிறது. எல்லா பத்திரிகைகளுக்கும் வந்து டிசைன் எல்லாம் போட்டு விளம்பரம் கொடுக்கறதே அவங்க தான். எல்லா தொலைக்காட்சிகளுக்கும் விளம்பரம் ரிலீஸ் பண்ணக்கூடிய இடத்துல இருக்குது அது அவங்க தான். IAS அதிகாரி கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு அமைப்பு சார் அது. அப்படி ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு IAS அதிகாரி, இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர், இதுக்கு பாஸ் ஆகி வந்த அவங்களுக்கு இந்தியா மேப் தெரியுமே தெரியாதா? அப்படின்னா அவங்க கட்டுப்பாட்டில் இல்லை. அவங்க அது வந்து அந்த DIPRங்கிறது வந்து அண்ணா அறிவாலயத்தினுடைய ஒரு கிளைக்கழகமாக, திமுகவினுடைய ஒரு கிளைக்கழகம் மாதிரி தான் அது செயல்படுது. அண்ணாமலை IPS இப்படிதான் குற்றம் சாட்டியிருக்காரு. அது கரெக்டு தான். அது அப்படித்தானே அவங்க செயல்படுறாங்க. ஏங்க நீங்க IAS IPS படிச்சவங்களுக்கு அறிவு வேணுமா வேண்டாமா? இவங்க முட்டாள்களுங்க. முதலமைச்சரும் சரி, துணை முதலமைச்சர், இவங்க எல்லாம் முட்டாள்கள். இவங்களுக்கு கல்வி அறிவுன்னா என்னன்னே தெரியாது. அதை படிச்சிருந்தா பரவாயில்ல. இவங்க எங்க படிச்சாங்க சார்? இவங்க நல்லா படிக்கக்கூடிய ஆளா இருந்தா இவங்க கருணாநிதி முதலமைச்சராக இருந்ததுக்கு இவங்க அவ்வளோ டாக்டரா இருப்பாங்களா சார்? கருணாநிதி குடும்பத்துல எத்தனை பேர் டாக்டரா நாங்க? அதனால இது வந்து திட்டமிட்டு அவங்க இந்த மாதிரி காஷ்மீர் இல்லாம தான் பாதி காஷ்மீரை வெட்டி போடுன்னு சொல்லி பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை பாகிஸ்தானுக்கும், சீனா ஆக்குபைடு காஷ்மீரை சீனாவுக்கும் வித்து விட்டாங்க திமுக காரங்க. அதனாலதான் அந்த மேப்பை அப்படி போட்டு வச்சிருந்தாங்க. வேற இதுல என்ன இருக்கு? இதை விட ஒரு தேச துரோகம் வேற ஏதாவது இருக்குமா? அது அந்த திமுகங்கிற அந்த கட்சியினுடைய ஆரிஜினே வந்து தேச துரோகம் தானே. அவங்க ஆரம்பத்திலே வந்து இந்த இந்திய விரோதம் தானே. சீனா அதாவது வெள்ளைக்காரனுக்கு வால் பிடிச்சிட்டு தெரிஞ்ச கும்பல் தானே இவங்க. வெள்ளை எந்த நாட்டுக்கு தமிழகத்துக்கு சுதந்திரம் வேண்டான்னு கேட்டவங்க தானே இவங்க. அதனால இவங்க கிட்ட வேற என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? அதாவது கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி தூத்துக்குடிக்கு வந்திருந்தாரு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அவர் கலந்துகிட்ட அந்த நிகழ்ச்சியில வந்து தர்மபத்தினி kanimozhi எல்லாம் கலந்துருந்தாங்க. அந்த நிகழ்ச்சியில வந்து அவர் வந்து ராக்கெட் ஏவுதள தளத்துக்கு வந்து அடிக்கல் நாட்டினார் அன்னைக்கு. அந்த நிகழ்ச்சியை முன்னிட்டு திமுக தரப்புல இருந்து வெளியிடப்பட்ட ஒரு முழுப்பக்க பத்திரிகை விளம்பரத்துல என்ன செய்தியை வச்சிருந்தாங்க, என்ன டிசைன் போட்டு வச்சிருந்தாங்க? சீனாவினுடைய ராக்கெட்டை வச்சிருந்தாங்க. நான் கூட நினைச்சேன் இது இவங்களுக்கு எல்லாம் தெரியாம ஏதோ டிசைனர் வந்து தப்பா போட்டு போயிட்டாரு அப்படின்னு நினைச்சேன். ஆனா அப்புறமா தானே தெரிஞ்சுது, kanimozhi அதுக்கு விளக்கம் சொன்ன பிறகு தான் தெரிஞ்சுது, இது தெரியாம எல்லாம் ஒன்றும் பண்ணல, தெரிஞ்சே தான் பண்ணிருக்காங்க. அது சீனா ஒன்றும் நமக்கு துரோக நாடு கிடையாது, நமக்கு நட்பு நாடு தான் அப்படின்னு சொல்லி வியாக்கியானம் பேசிட்டு போனாங்க அந்த அம்மா. அதனால நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இவங்க வந்து இவங்க ரத்தத்திலே தேச துரோகம் ஊறி போச்சுது. திமுகவினுடைய ஆரிஜினே தேச துரோகம் தான். அதனால இந்து விரோதம், தேச துரோகம் எல்லாமே சேர்ந்தது தான் அது. அதனால அவங்க வந்து அவங்ககிட்ட நம்ம வேற எதுவும் எதிர்பார்க்க முடியாது. ஒரே ஒரு இதுதான், அடுத்த தேர்தல் இவங்களை வலிச்சு வாரி சுத்தமா அப்படி காலி பண்ணி வெளியே அனுப்புனா மட்டும்தான் நமக்கு நல்லது, தமிழர்களுக்கு நல்லது. அதை தவிர வேற வழியே கிடையாது.
இப்ப அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் பார்த்தீங்கன்னா vijay கலந்துக்கிட்டாரு. அந்த இதுலயுமே இதே இமேஜ் தான் சார் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
ஆமா, அதுதான். அது அவங்க மட்டும் யாரு சார், நக்சலைட் கும்பல்கள் எல்லாம் கொண்டு வந்து புத்தகம் வெளியிட்டா சந்திரனு ஒரு முன்னாள் நீதிபதிங்கிற ஒருத்தர் உட்கார்ந்து இருந்தார், அவர் யாருன்னு நினைக்கிறீங்க? இது எல்லாமே வந்து அர்பன் நக்சலைட்டு இவங்களுடைய திட்டமிட்டு தான் சார். இந்த அதான் நான் சொன்னேன் பாத்தீங்களா, இந்த மேப் வந்து தெரியாமல் வெளியிடப்பட்டது, ஒரு டிசைனர் செய்த ஒரு தப்பு அப்படின்னு சொன்னா அவங்க உடனே நம்ம அதை ஏத்துக்கலாம். இது அப்படி இல்லை, திட்டமிட்டு இப்படித்தான் வைக்கணும். இந்தியா மேப்னா பாகிஸ்தான்காரன் போடக்கூடிய இந்தியா மேப்பை தான் போடணும்னு நினைக்கிறாங்க. இவங்கிட்ட பிரிவினைவாத கும்பல் சார், இவங்கிட்ட வேற என்ன எதிர்பார்க்க முடியும்? அதேதான் vijay வந்து ஈவேரா சுதந்திரம் வேண்டான்னு சொன்ன ஈவேராவை கொண்டாடக்கூடிய அவர் தான் ரோல் மாடல்னு வச்சிருக்கக்கூடிய ஜோசப் vijay கிட்ட வேற என்ன நீங்க எதிர்பார்ப்பீங்க? இதே தான் அவங்க எதிர்பார்க்க முடியும். அதனாலதான் அவங்க வந்து தெளிவா இருக்காங்க, தேச துரோகம் செய்யறதுல தெளிவா இருக்காங்க. தேச துரோகிகள்லாம் சேர்ந்து கூட்டணி வச்சுக்கிறாங்க. எதிரி மாதிரி அரசியல் களத்துல காணிச்சுக்கிட்டாலும் திமுகவினுடைய சித்தாந்தம், திமுகவுடைய கொள்கை அனைத்தையும் ஜோசப் vijay அவர்களும் அப்படியே எடுத்து வச்சு அவரும் அதை தான் வச்சுட்டு முன் வராரு. அதனால இதெல்லாம் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் காமராஜர் பாசையில, அதான் இதுல சொல்ல முடியும்.